அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 ஏக்கர் அழகிய தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.5 ஏக்கராங்க. 7.5 ஏக்கராமே பார்த்தீங்கன்னா நல்லா இளம் தென்னந்தோப்புங்க. இப்போ தான் வந்து அதில் பாலை வந்துட்டு இருக்கிற ஸ்டேஜ்லேயே அந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.5 ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, ஒரு போருங்க. அதுவாக ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருமுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா 30க்கு 60 டெப்த்து 40 அடியில் பெரிய ஒரு பண்ணைக்குட்டை ஒன்று இந்த லேண்டுக்கு வந்துருமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருமுங்க. வாங்க போய் அப்படியே அந்த பண்ணை வீட்டையும் பார்க்கலாம், அந்த பெரிய பண்ணைக்குட்டையும் பார்க்கலாமுங்க. அருமையான பூமிங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாலை வந்து காப்பு இறங்கிட்டு இருக்குதுங்க. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இதே லேண்டு தானுங்க. இதேனுங்க அந்த பண்ணை குட்டை. பண்ணைக்குட்டை பார்த்தீங்கன்னா 40க்கு 30, டெப்த்து பார்த்தீங்கன்னா 40 அடிங்க. ஃபுல்லாக வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமுங்க. மழை காலத்தில் தண்ணி இருக்கும்போது இந்த குட்டையில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமுங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. அருமையான லேண்டு. நம்ம லேண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. வாங்க போய் அப்படியே அந்த ஃபார்ம் ஹவுஸையும் பார்க்கலாமுங்க. இதேனுங்க அந்த ஃபார்ம் ஹவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, கார் பார்க்கிங்கு, அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டும் இருக்குதுங்க. அருமையான இடமுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயும் வந்துரு. நம்ம லேண்டுக்கு இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரியும் வந்துரு. அருமையான பூமிங்க. உங்களுக்கு இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. பிஏபி பாசன வசதியும் அவைலபிளாக இருக்குதுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா இளங்கன்று தோப்புங்க. இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு நல்லா காய்க்குங்க. பியூர் நாட்டு மரங்க. நல்லா ஜல்லி பூமி. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.